ஒரு பொருளின் விலை இருபது சதவீதம் உயர்ந்து பின்னர் இருபது சதவீதம் குறைந்தது, மொத்த சதவீத மாற்றம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பொருளோட ப்ரைஸில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, கரெக்டாக? Then again twenty percentage decrease பண்ணுறாங்க, குறையுது, டிக்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? அப்படின்னா சார் ரெண்டுலேயுமே ஒரு இருபது பர்சன்டேஜ் உயர்த்தி இருபது பர்சன்டேஜ் குறைச்சா லாபமும் இல்லை நஷ்டம் இல்லாத தான் சார், அப்போ ஜீரோ பர்சன்டேஜ் தான் சார் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நினைப்பாங்க. அது தவறு, சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது, எத்தனை பர்சன்டேஜ் உயருதுன்னு பாருங்கள். இருபது பர்சன்டேஜ் உயருதுங்களா? அப்போது நம்ம உயருது அப்படின்னாலே எப்பவுமே ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ரைஸோட விலை வந்து நூறு சதவீதமாக இருக்கும், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். உயருதுன்னா என்ன பண்ணலாம்? நூறு ப்ளஸ் இருபது. இதே இது குறையுதுன்னா என்ன பண்ணலாம்? நூறு ப்ளஸ் நூறு மைனஸ் இருபது. கரெக்டாக புரியுதுங்களா? உயர்ந்தால் கூட்டிக்கிற போகிறோம், குறைஞ்சா கழிச்சிக்கிற போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் எத்தனை பர்சன்டேஜ் உயருது, ஏன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அந்த ஃபார்முலா நமக்கு தேவையில்லை. இருபது பர்சன்டேஜ் உயருது அப்படின்றதால நூறு ப்ளஸ் இருபது அளவு நூற்றி இருபது. அப்போ நூற்றி இருபது divide by hundred into then இருபது பர்சன்டேஜ் குறையுது. ஓகேங்களா? அப்போ நூறில் இருபது பர்சன்டேஜ் போனால் எவ்வளவு? எண்பது பர்சன்டேஜ். அப்போ எண்பது டிவைடட் பை ஹண்ட்ரட். இதை நம்ம என்ன பண்ணலாம்? ஜீரோ மட்டும் இருக்கிறத மட்டும் கேன்சல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடுறேன், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடுறேன். கரெக்டுங்களா? சார் எனக்கு இந்த ஜீரோ இல்லை சார், அதை கேன்சல் பண்ணணுமானா அப்படி பண்ணக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நூற்றி இருபத்தி அஞ்சு, ஏன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி இருபத்தஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு தான் நம்ம வைக்கிறோம். ஓகேங்களா? கிளியராக புரியுதுங்களா? ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா இதில் ஜீரோ ஜீரோ இருக்குதுன்னு நம்ம அடிச்சுக்கிடுவோம். அது மேலும் அடிக்க முடியுமா சார்? மேலும் அடிக்கலாம்னா அடிக்கலாம். இப்போ பன்னெண்டையும் பற்றியும் அடிக்கலாங்களே, கேன்சல் ஆகும். ஏன் நான் கேன்சல் பண்ணாமல் வச்சுருக்கேன்னா, நம்மளுக்கு ஜீரோவில் இருந்தால் பர்சன்டேஜில் மாற்றுறதுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி சார். இப்போ உன் இன்கேஸ் இந்த நூற்றி இருபத்தஞ்சு டிவைட் பை ஹண்ட்ரட் இருக்குது, இதை நம்ம கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு ஜீரோவில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பெட்டர். அப்படி ஜீரோவில் சரி ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பெட்டர். அப்படி கேன்சல் பண்ணாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக பிரிக்கலாமா பாருங்கள். பன்னெண்டு இன்ட்டு எட்டு அளவு தொண்ணூற்றி ஆறு. ஸோ பத்து இன்ட்டு பத்து அளவு நூறு. அப்போது நூறு பர்சன்டேஜாக இருந்த அந்த பொருளோட விலை தொண்ணூத்தாறு பர்சன்டேஜாக மாறி இருக்கு. அப்போது அவங்களுக்கு அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா? குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்கு? இதுலேருந்து கழிச்சு பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நாலு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு.